ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி, ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி, ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. மீண்டும் ஒன்று சொல்கிறோம், பிறவிக்கு காரணமாக இருப்பது லோபித்தனம். இந்த லோபித்தனம் என்ன செய்யும்? தொடர்ந்து பிறவியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த லோபித்தனத்தை உடைத்தெறியும் வல்லமை ஞானிகள் ஆசையால் தான் உண்டு. ஞானிகள் பூஜை செய்ய பூஜை செய்ய லோபித்தனம் தீரும். பிறருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும், அந்த உணர்வு பெருந்தன்மை உண்டாகும். அப்போ ஞானிகளை வணங்கினால்தான் சிவத்தின் நாமும் சிவமாகலாம். அதான் திருமந்திரத்தை சொன்னார். போதந்தருமங்கள் புண்ணிய நந்தியை போதந்த நிமியத்தில் புண்ணியராகினார். போதம் வந்து யார் யார் நினைக்கிறார்களோ அவர் புண்ணியரானார். அடுத்த ரெண்டு கவி இருக்குது, ரெண்டு வரி இருக்குது, அது ரொம்ப சிக்கலானது தத்துவம் அது. ஆனால் அதே திருமந்திரத்தில் சிவன் அருளால் சிலர் தேவரும் ஆவானார். சிலர்னு சொன்னார். ராமலிங்க வள்ளுவ பெருமான் என்ன செய்தார்? இலர் பலராகிய காரணம், இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவன் சொன்னார். யார் இவர் சொன்னார், திருமந்திரம் சொன்னார், சிவன் அருளால் சிலர் தேவரும் ஆவார், பலர் ஆக முடியாது. அப்போ சிவன் என்பது யார்? ஞானிகள் தான். என் தன்னை வென்றவன், உமியை நீக்கி அரிசியை நிலைப்படுத்தி கொண்டவன், பதரை நீக்கி நிலைப்படுத்தி கொண்டவன், அசத்தை நீக்கி சத்தியை நிலைப்படுத்தி கொண்டவன், சிற்றறிவு நீக்கி பேரறிவு நிலைப்படுத்தி கொண்டவன், பாவத்தை நீக்கி புண்ணியத்தை நிலைப்படுத்தி கொண்டவன், பெருந்தன்மையானவன். அப்போ சொன்னார், சிவனவர்களால் சிலர் தேவரும் ஆவார். இப்போ ஞானிகள் தான் சிவம். திருமூலரோ திருவள்ளுவனோ ஞானிகளா தெரியும் சிவன்.